நமச்சிவாய. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று மனமுருகி ஒவ்வொரு நாளும் என்னை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு சில கால தாமதம் ஏற்பட்டால் அதனை உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உடனே என் மீது அளவுக்கு அதிகமாக கோபப்படுகிறீர்கள். கோபப்பட்டுவிட்டு என்னை வழிபடுவதை நிறுத்திவிடுகிறீர்கள். ஒரே நாளில் உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும் என்று என்னிடம் வந்து பிரார்த்தனை செய்தால் அது நிச்சயமாக அன்றே நிறைவேறுமா என்ன? உங்களுக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது அதை கொடுத்தால்தான் அது உங்களுக்கென்று பயன்படும். அதற்காகத்தானே சில கால தாமதத்தை நான் ஏற்படுத்துகிறேன். அது புரியாமல் என்னை வணங்குவதை நிறுத்திவிட்டால் உங்கள் வேண்டுதல் எப்படி நிறைவேறும்? என்னை நம்பினால் நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். அதே நேரத்தில் என் மீது நீங்கள் முழுமையான நம்பிக்கையை வைக்க வேண்டும். நான் ஒன்று சொல்கிறேன், கேளுங்கள். என்னுடைய பக்தன் ஒருவன் அவனுடைய மகன் தீராத நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்தபோது அவனுக்கு பலவிதங்களில் சிகிச்சை அளித்து பலனில்லாமல் மரணத்துடன் போராடி கொண்டிருந்தான். அந்த நிலையில் அங்கு ஒரு சந்நியாசியை நான் அனுப்பி வைத்தேன். ஏனென்றால் என்னுடைய பக்தன் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை முழுவதுமாக வணங்கினால் அவனுக்கு நான் நல்லது செய்ய வேண்டும் அல்லவா? அதனால் ஒரு சந்நியாசியை அனுப்பி வைத்தேன். அவன் என்னுடைய பக்தனை நோக்கி, அன்பரே, உங்கள் மகன் உயிர் பிழைக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. நான் சொல்வது போல் செய்தால் உங்கள் மகனுக்கு வந்துள்ள நோய் தீர்ந்து பூரண குணம் பெற முடியும் என்றார். என்னுடைய பக்தன் அதை கேட்டு மன ஆறுதலாக அமைதியாக இருந்தான். சுவாமி, தங்களை பார்த்தது பெரும் பாக்கியமே. அருள் கூர்ந்து என் மகனின் நோய் தீர வழிகாட்டுங்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டான். அன்பரே, நான் கூறுவதை மிகவும் கவனமாக கேட்பீராக. அதாவது சுவாதி நட்சத்திரம் உச்ச நிலையில் இருக்கும் தினமாக இருக்க வேண்டும். அத்தினத்தில் மழை பெய்ய வேண்டும். அவ்வாறு பெய்யும் மழைநீர் ஒரு மண்டையோட்டில் விழ வேண்டும். அந்த மண்டையோட்டின் அருகில் ஒரு பாம்பு ஒரு தவளையை கவ்வி பிடிக்க வர வேண்டும். அந்த தவளையை பாம்பு பிடிக்கப் போகும் தருணத்தில் அந்த பாம்பிடமிருந்து தப்பித்து மண்டையோட்டை தாண்டி குதிக்க வேண்டும். அப்படி தாண்டி குதிக்கும்போது பாம்பின் விஷம் மண்டையோட்டில் உள்ள மழை நீரில் விழ வேண்டும். அந்த விஷம் கலந்த நீரை கொண்டு மருந்து தயாரித்து உங்கள் மகனுக்கு கொடுத்தால் அவனுடைய நோய் விலகி பூரண குணமடைந்து உயிர் பிழைத்துக் கொள்வான் என்று கூறினார் நான் அனுப்பி வைத்த சந்நியாசி. நல்லது சுவாமி, தாங்கள் கூறியபடியே செய்கிறேன் என்று கூறி என்னுடைய பக்தன் சந்நியாசியை பணிந்து வணங்கினான். அன்றைய தினத்திலிருந்து என்னுடைய பக்தன் நாள் நட்சத்திரம் பார்த்து வருவதில் கவனம் செலுத்தினான். சுவாதி நட்சத்திரம் மறுநாள் உதயமாகும் என்பதை அறிந்து கொண்டான். கடவுளே, எம்பெருமானே, சந்நியாசியார் கூறியபடி யாவும் நடக்கவும் என் அன்பு மகன் பிழைத்து எழுந்திருக்கவும் நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்று உளமாற என்னை வேண்டிக் கொண்டான். பிறகு அவன் மிகுந்த அக்கறையுடனும் ஆர்வமுடனும் அதற்கான முயற்சியை எடுத்தான். பெரிதும் அரிதின் என்று ஒரு மரத்தடியில் மண்டையோடு ஒன்றை கண்டறிந்தான்.
அதை எடுத்து நீர் தேங்கும் வண்ணம் திருப்பி வைத்தான். என்னை மீண்டும் பிரார்த்தனை செய்து கொண்டான். சிறிது நேரத்தில் சுவாதி நட்சத்திரம் உச்ச நிலைக்கு வந்தது. அவ்வேளையில் லேசான மழை பெய்யத் தொடங்கியது. அவன் வைத்திருந்த மண்டையோட்டிலும் மழைநீர் விழுந்தது. கடவுளே எம்பெருமானே, தங்கள் கருணையால் சன்னியாசி சொன்னபடி இரண்டு காரியங்கள் நடந்தேறிவிட்டன. மற்றொன்றையும் நிறைவேற்றி என் மகன் உயிர் பிழைக்க திருவருள் சாதிப்பீராக என்று என்னை பணிந்து பிரார்த்தனை செய்து கொண்டான். சிறிது நேரத்தில் மண்டையோடு வைக்கப்பட்டிருந்த இடத்தின் அருகில் ஒரு தவளை வந்தது. அதை அடுத்து அதனை கவ்வி பிடிக்க ஒரு நல்ல பாம்பும் வந்தது. என்னுடைய பக்தன் இறைவனை இடைவிடாது பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தான். வந்த பாம்பு தவளை பிடிப்பதற்காக துரத்தியது. பாம்பு மண்டையோட்டின் அருகில் வந்து தவளையை பிடிக்க பாய்ந்த நேரத்தில் தவளை அதனிடமிருந்து தப்பித்துச் செல்ல வேண்டி மண்டையோட்டை தாண்டி குதித்தது. அதே நேரத்தில் அதே தருணத்தில் நல்ல பாம்பின் விஷமானது மண்டையோட்டில் உள்ள மழை நீரில் விழுந்தது. கண்ட என்னுடைய பக்தன் என்னுடைய கிருபையை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தான். கடவுளே எம்பெருமானே பரமேஸ்வரா, உமது குறைவிலா திருவருளால் நடக்கவியலாது என நினைத்த செயல்கள் யாவும் நடந்தேறிவிட்டது. இனி உம் கருணையால் என் மகன் உயிர் பிழைப்பது உறுதி. உமது திருவருளை என்னவென்று புகழ்வேன் என்று உளமாற எனக்கு நன்றி தெரிவித்தான். தீவிரமான ஆவல், உண்மையான நம்பிக்கை இவற்றை பூரணமாக பெற்றிருப்பவனுக்கு என்னுடைய கிருபை நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் அறிய வல்லவனான நான் ஒரு சிறிய துரும்பு விழும் ஒளியையும் அறிய வல்லவன். மனதார வேண்டிக் கொள்ளும் உண்மையான பிரார்த்தனைக்கு உறுதியான பலன் உண்டு. அதனால் நீ என்னை முழுவதுமாக நம்பி பிரார்த்தனை செய்தால் உன்னுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன் தங்கமே. இனிமேலாவது என் மீது கோபப்படுவதை நிப்பாட்டிவிட்டு என்னை முழுவதுமாக நம்பி உன்னுடைய பிரார்த்தனைகளை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டிய காலத்தில் நிறைவேறும் தங்கமே. நல்லதை மட்டுமே நினை, உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்.